வணக்கம் நண்பா நண்பீஸ். இன்னைக்கு நம் தமிழ்நாட்டு அரசியலையும் அரசு ஊழியர்கள் வட்டாரத்துலேயும் பரபரப்பாக பேசுகிற ஒரு முக்கியமான மேட்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா தமிழக அரசுக்கு இப்போ பெரிய தலைவலியே ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்குறீங்கன்னா வரிசையாக போராட்ட அறிவிப்புகள் வந்துட்டே இருக்குது. விஷயம் பார்த்தீங்கன்னா இதுதான். கடந்த 22 வருஷமாக அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வேணும்னு போராடிட்டு இருக்காங்க. நம்ம திமுக ஆட்சிக்கு வந்த உடனே இதை செய்வோன்ட்டு தேர்தல் வாக்குறுதியாகவும் கொடுத்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து இத்தனை நாள் ஆகியும் இது நடக்கவே இல்லை. சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்த்தா ஐஏஎஸ் அதிகாரி ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு கமிட்டி போட்டாங்க. ஆனால் அந்த கமிட்டி என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஊழியர்கள் ரொம்பவே அப்செட்டில் இருக்காங்கன்னு சொல்லலாம். இது பத்தாதுன்னு கோர்ட்டில் வேற நியூ பென்ஷன் ஸ்கீமே சிறப்பாக செயல்படுதுன்ட்டு அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுன மாதிரி ஆயிடுச்சு இப்போ. இதனால் கடுப்பான சங்கங்கள்லாம் இப்போ விட்டால் எப்போதுமே கிடைக்காதுன்னு வரிசையாக போராட்டமாக அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ லிஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுற பாருங்கள். டிசம்பர் 4 அரசு ஊழியர் சங்கம் சார்பாக மாவட்டந்தோறும் மறியல் போராட்டம் நடத்தினாங்க. டிசம்பர் 5 இன்னைக்கு இடைநிலை ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் பேரணி நடத்த போகிறாங்க. டிசம்பர் 24 தொடர் போராட்டமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 8 TITTO JAC சார்பாக தொடர் வேலைநிறுத்தம் போராட்டம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. டிசம்பர் 11 CPS ஒழிப்பு இயக்கமும் ஒரு நாள் ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்க. டிசம்பர் 13, 17 பார்த்தீங்கன்னா ஜாக்டோ ஜியோ சார்பாக உண்ணாவிரதம் மற்றும் மாநாடு நடத்த போகிறாங்க. இது எல்லாமே ஒரு முன்னோட்டம் தான் சொல்கிறாங்க. வர ஜனவரி 6ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போகிறதா ஜாக்டோ ஜியோ அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி 22 இருந்து CPS ஒழிப்பு இயக்கமும் களத்தில் இறங்க போகிறாங்க. இப்போ சூழ்நிலை பார்த்தா சீரியஸாக போகிறதுனால ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள்லாம் தலைமை செயலாளர் முருகானந்தத்தை சந்தித்து பேசியிருக்காங்க. ஜனவரி 6ஆம் தேதிக்குள்ளே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அறிவிங்க அப்படின்னு கெடு விதிச்சிருக்காங்க. அவரும் பார்த்தீங்கன்னா நல்ல முடிவே சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த கோரிக்கையெல்லாம் கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணுவாங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.